ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை திமுக விசஸ் விஜய் அவர்களுடைய அணி இப்படித்தான் வந்து தமிழக தேர்தல் களமானது. இந்த அணியானது செமிஃபைனல்லையே வெளியேறிடுவாங்க. ஓபிஎஸ் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேற்றப்பட்டோமேயானால் உறுதியாக மகிழ்ச்சி அடையினால் நாடாளுமன்ற தேர்தலின் பொழுதே மிகப்பெரிய மோசமான ஒரு தோல்வியை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலாக நான் தான் சொன்னேன். நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி வெற்றி பெறும் சொல்லிட்டு சொன்னேன். அதுதான் தற்பொழுது. அதே போல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரே கல்லுல மூணு மாங்கா அடிக்க போறாரு. அதுதான் கட்சியினுடைய உயிர் நாடிகளே தொண்டர்கள் தான். அந்த கூட்டணி தமிழக அரசியல் களத்துல புதியதோர் மாற்றத்தை கொண்டு வரத்தான். நம்பர் நான்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மதுரையில மிகப்பெரிய பிரம்மாண்ட மாநாடானது நடைபெறும் என்று அறிவித்தார். அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தந்தி தொலைக்காட்சி சேனலுக்கு பிரத்யேக பேட்டியை கழகத்தினுடைய அரசியல் ஆலோசகர் ஐயா பண்ருட்டியார் அவர்கள் கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டி வெளிவந்த பின்பு தமிழக அரசியல் களமானது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது என்று சொல்லலாம். ஏற்கனவே தமிழக அரசியல் களம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு காலமாக திமுக விசஸ் அதிமுக இதுதான் தமிழக அரசியல் களம். இதுல கூட்டணிகள் மாறலாமே ஒழிய ஆட்சி அமைக்கக்கூடிய கட்சிகள் மாறாது. ஒரு முறை திமுக அப்படின்னா மறுமுறை அதிமுக, இதுல தொடர்ந்து இரண்டு முறை அதிமுக, ஒரு முறை திமுக. இப்படித்தான் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக தமிழக அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முற்றிலுமாக மாறுபட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேட்டியை ஆரம்பிக்கிறாரு ஐயா பண்ருட்டியார் அவர்கள். அதுல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை திமுக விசஸ் விஜய் அவர்களுடைய அணி இப்படித்தான் வந்து தமிழக தேர்தல் களமானது போக போகிறது. செமிஃபைனல்லையே, அதாவது ஃபைனல் என்பது யார் முதலிடம் யார் இரண்டாவது இடம் என்கின்ற போட்டி விஜய் அவர்களுக்கும் திமுக அணிக்கும் தான் இருக்க போகிறது. எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய NDA அந்த அணியானது செமிஃபைனல்லையே வெளியேறிடுவாங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டு அந்த பேட்டிக்கு மேலும் மெருகேற்றினாரு ஐயா பண்ருட்டியார் அவர்கள்.
முதல்ல இந்த தேர்தல் சூழ்நிலையை பொறுத்தவரையில் முதல்ல செமிஃபைனல், செமிஃபைனலில் பாஸ் பண்ணுறது ஒரு திமுக அணி, இன்னும் ஒன்று விஜய் அணி. அதில் அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இடமே இல்லை.
அதே போல அவர்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அப்போ ஓபிஎஸ் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, பாஜக கூட்டணிக்குள்ளாக ஓபிஎஸ் அவர்களுக்கு இடமில்லையா என்கின்ற கேள்வியை முன் வச்சாங்க. அதற்கு நெத்தியடி பதிலாக சொன்னார் ஐயா பண்ருட்டியார் அவர்கள், நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேற்றப்பட்டோமேயானால் உறுதியாக மகிழ்ச்சி அடைவோம், வருத்தப்படுவதற்கு ஒன்றுமில்லை.
அதான்
வேண்டாங்கிற நிலைக்கு வந்துட்டாங்களா அவங்க? இன்னமும் கூட ஓபிஎஸ் உள்ளடக்கணும் அப்படிங்கிற
அவங்க அவங்க மதிக்கல. இல்லை, மதியாதார் வாசல் தானே மிதிக்க வேண்டாம்னு ஒரு கும்பிடு போட்டு வெளியே வந்துட்டோம்னு வைங்க, நிம்மதி, நாட்டுக்கு நல்லது.
பாஜகவை பொறுத்தவரை அது யாருடன்லாம் கூட்டணி வைக்கிறாங்களோ அது கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆகையினால பாஜக கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியே வருவது எங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா பண்ருட்டியார் அவர்கள் அடுத்தடுத்து வெடிகளை போட்டுக்கொண்டே இருந்தார். எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது மிகப்பெரிய மோசமான ஒரு தோல்வியை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலாக நான் தான் சொன்னேன். நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி வெற்றி பெறும் சொல்லிட்டு சொன்னேன். அதுதான் தற்பொழுது நடந்திருக்கிறது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகாம எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு பாஜக அல்ல மற்ற எந்த கட்சி கூட்டணி வச்சாலும் அந்த அணி மூன்றாவது இடத்துக்கு தான் போகும். தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரை திமுக விசஸ் விஜய் என்கின்ற அந்த சூழ்நிலை தான் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அதே போல விஜய் அவர்களோடு முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கைகோர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் சொல்லிட்டோம். அதற்கு மேல அதற்கு மேல தமிழக அரசியல் களத்தை பரபரப்பாக்கினாரு ஐயா பண்ருட்டியார் அவர்கள்.
சப்போஸ் இப்ப இப்ப இந்த அலையன்ஸ்ல இருந்து வெளியில வந்து திரு விஜயும் ஓபிஎஸும் சேர்ந்தா ஒரு ஃபோர்ஸ் மல்டிப்ளேயரா அது பொருந்த பொருந்தக்கூடிய அமைப்பா இருக்குமா?
ஓ ஒரு அரசியலை நடத்த முடியும். அதான் வெற்றி பெறுமா தோல்வி அடையுமான்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஓபிஎஸும் விஜயும்
ஆமாம், சேர்ந்தா அரசியலை நடத்த முடியும்.
ரெண்டு பேரும் மியூச்சுவலா காம்பேட்டபிள் நினைக்கிறீங்களா?
யார்?
ஓபிஎஸும் விஜயும்.
அதாவது ரெண்டு பேரும் சேர்ற பொழுது இப்போ தென் மாவட்டங்கள்லாம் ஓரளவுக்கு நல்லா வரும்.
ஆமாங்க, யதார்த்தத்தை பாருங்க. இன்னைக்கு விஜய் அவர்கள்ட்ட இளைஞர் பட்டாளம் இருக்கிறது. மிகப்பெரிய அளவுல ஒரு இளைஞர் பட்டாளம் உறுதியாக விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனா அதை எப்படி தேர்தலில் களத்துல வேலை பார்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முறையான பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்காது. அவங்களுக்கு புதுமையான ஒரு களமாக இந்த தேர்தல் களமானது இருக்கும். அப்ப இப்படிப்பட்ட வேலையில மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடத்துல அரசியல் பயின்றவர், தமிழக மக்களால் நல்ல ஒரு அரசியல் தலைவர் என்று பேரெடுத்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் விஜய் அவர்களோடு இணைந்து இந்த தேர்தல் களத்திற்கு வரும் பொழுது அனுபவம் பிளஸ் இளைஞர் பட்டாளம் இப்படி சேரும் பொழுது அது மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி கூட்டணியாக அது மாறும். ஆட்சியவே, தமிழ்நாடு அரசியல் களத்தவே ஆட்சியவே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தியாக அது இருக்கும்னு சொல்லிட்டு ஐயா பண்ருட்டியார் அவர்கள் சொன்னாங்க. அது நிதர்சனமான உண்மையும் கூட. புதிதாக வந்து ஒரு வேலையை பத்து பேர் செய்கிறாங்க அப்படின்னா அனுபவசாலிகள் அந்த இடத்துல ஒரு ஆள் இருந்தாலே போதும். அந்த பத்து பேர் செய்யக்கூடிய வேலையை இந்த ஒரு ஆள் வந்து செஞ்சு முடிச்சிருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அனுபவம். அதுபோல இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பூரா அனுபவசாலிகள். அதே போல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி நிற்கக்கூடிய தொண்டர்கள் பூரா அனுபவசாலிகள். அதே போல விஜய் அவர்களோட இருக்கக்கூடியவங்க பூரா இளைஞர் பட்டாளம். அப்ப அவங்களிடத்துல எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறாங்க, இங்கே அனுபவசாலிகள் அதிகமாக இருக்கிறாங்க. எண்ணிக்கையும் எண்ணிக்கையும் அனுபவமும் ஒன்று சேரும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு மேஜிக்கை தமிழக அரசியல் களத்துல நிகழ்த்தி காட்டும் சொல்லிட்டு ஐயா பண்ருட்டியார் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு கேம் சேஞ்சராக இருக்க போறாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரே கல்லுல மூணு மாங்கா வடிக்க போறாரு. அதுதான் நிலைமை. என்ன காரணம் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு டீம் துரோகம் பண்ணாங்க, இன்னொரு டீம் நம்பிக்கை துரோகம் பண்ணாங்க, அதே போல பொது எதிரி திமுக. இப்படி மூன்று பேரையும் ஒரே கல்லில் வீழ்த்தக்கூடிய ஒரு ஆயுதமாக ஐயா ஓபிஎஸ் அவர்களும் விஜய் அவர்களும் கைகோர்த்தாங்க அப்படின்னா அமையும் சொல்றாங்க. யார் துரோகி, யார் நம்பிக்கை துரோகி, யார் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவுபடுத்தணும். துரோகி என்பவர் யாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுங்க. உண்மையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகி தானுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான்கரை வருடம் முதலமைச்சராக இருப்பதற்கு தோளோடு தோள் நின்றவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அப்படிப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியே தீரணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி போலி பொதுக்குழுவை கூட்டி கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளை மாற்றி என்னென்ன அட்டுழியங்கள் செஞ்சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்தே நீக்கிட்டேன்னு சொல்லிட்டு தான் தான் கட்சிக்கு தலைமைன்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்திருக்கிறாரு. அது மட்டுமா, தொண்டருடைய உரிமையை பறிக்கலையா? கட்சியினுடைய உயிர் நாடிகளே தொண்டர்கள் தான். அப்படிப்பட்ட தொண்டர்களுக்கு இருந்த உச்சபட்ச அதிகாரமான பொதுச் செயலாளர் கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டர்களுக்கு தான் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த தொண்டர்கள் இருந்த அந்த உரிமையும் பறிச்சுக்கிட்டு திமுகவினுடைய அடுத்த வருஷனாக தொண்டர்கள் வாக்களிக்க மட்டும்தான் பயன்படுத்தப்படுவாங்க, அவர்களுக்கு அதை மீறி கட்சியினுடைய பொறுப்புகள் எதுவுமே கொடுக்கப்படாது, அவர்கள் வந்து கடைசி வரை அடிமட்ட தொண்டர்களாகவே இருக்க வேண்டும் என்று திமுகவில் சொல்லுவாங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை திமுகவுடைய அடுத்த வருஷனாக தற்பொழுது ஏதிமுகவாக மாற்றி வச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் துரோகி. அதே போல நம்பிக்கை துரோகி யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு நான் இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்றேன், என்னை நம்பி வாங்க, உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையை கொடுத்து நம்மளை பயன்படுத்தி கொண்டு நம்மளை அனாதையாக விட்டுட்டு போறாங்கல்ல, அவங்க தான் நம்பிக்கை துரோகி. அப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகத்தை செஞ்சது யாரு? பாஜக இல்லையா? அப்படி துரோகியான எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நம்பிக்கை துரோகியான பாஜகவிற்கும், அதை தாண்டி பொது எதிரி அப்படின்னா அதிமுகவினுடைய ரத்தம் ஓடக்கூடிய நான்கு வயது குழந்தையை கேட்டால் கூட சொல்லும், எங்களுடைய பொது எதிரி அப்படின்னா திமுக தான். ஒரே கல்லில் மூன்று மாங்க அடிப்பது போல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு மெகா வியூகத்தை வகுக்க போறாரு. அதுல மிகப்பெரிய மெகா கூட்டணி கட்டமைய போகிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி அமைக்கலாம். அதை தாண்டி பல கட்சிகள் பாமகவோ தேமுதிகவோ அதை தாண்டி பிற கட்சிகளோ இந்த கூட்டணிக்குள்ளாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த கூட்டணி தமிழக அரசியல் களத்துல புதியதோர் மாற்றத்தை கொண்டு வரத்தான் போகிறது. அதை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நிகழ்த்தி தான் காட்ட போறாரு. பொறுத்திருப்போம். செப்டம்பர் நான்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மதுரையில மிகப்பெரிய பிரம்மாண்ட மாநாடானது நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறாரு. அந்த மாநாட்டில் மதுரையில சங்கமிப்போம். நம்மளுடைய பலம் என்ன என்பதை டெல்லி வரை காமிப்போம். நன்றி, வணக்கம்.